வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பத்தி ஆறாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் நாம் தமிழ்நாட்டிலும் பாரதம் முழுவதும் பக்தி மார்க்கத்தையும் நாம சங்கீர்த்தனத்தையும் பரப்பிய பெரும் பக்திமான்கள் கவிஞர்கள் மகான்கள் பற்றி பார்த்தோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பத்தி ஏழாம் பகுதியில் நாம் தொடர்ந்து பக்தி மார்க்கத்தில் இசை சார்ந்த பக்தி பற்றிய மேலும் சில விவரங்களை தெரிந்து கொள்வோம் முதற்கேள்வி தமிழ்நாட்டில் இன்றளவும் பிரபலமாயிருக்கும் சங்கீர்த்தன சம்பிரதாயம் பற்றி சற்று மேலும் விளக்க முடியுமா நாம் சென்ற பகுதியிலேயே சொல்லியிருந்தபடி கர்நாடக இசையின் மும்மூர்த்திகளைப் போலவே தமிழ்நாட்டில் நாம சங்கீர்த்தனத்துக்கு பெரிதும் உத்வேகம் தந்த மும்மூர்த்திகள் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஸ்ரீ போதேந்திரர் திருவிசநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள் மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் ஆகிய மூவரும் ஆவர் மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் வகுத்து தந்த பஜனை முறை தக்ஷின பிராச்சீன சம்பிரதாயம் எனப்படுகிறது இன்றளவும் இந்த பஜனை சம்பிரதாயத்தை பாடி பரப்பி வரும் பாகவதர்கள் தமிழ்நாட்டில் உள்ளார்கள் தமிழ் பிராமணர்களில் ஐயர் என்று பரவலாக குறிப்பிடப்படும் ஸ்மார்த்தர்கள் இந்த சம்பிரதாயத்தை போற்றி பாதுகாத்து காலத்துக்கேற்ப சிற்சில மாறுதல்கள் செய்து அடுத்தடுத்த தலைமுறைகளில் தொடர்ந்து வருவதை உறுதி செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது ஸ்மார்த்த பிராமணர்களின் வழிபாட்டு முறையில் சிவன் பார்வதி கணபதி முருகன் நாராயணன் தொடர்ந்து விஷ்ணுவின் அவதாரங்களான ராமர் கிருஷ்ணரையும் பேதமின்றி வணங்குகிற வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருவதாகும் அதனாலேயே இந்த பஜனை முறையில் மேற் சொன்ன எல்லா தெய்வங்களையும் போற்றி துதிக்கும் பஜனை பாடல்களும் இடம்பெறுகின்றன ஆயினும் இந்த பஜனை சம்பிரதாயத்தின் பிரதான அம்சமாய் கிருஷ்ண பக்தியே முன் நிற்கிறது குறிப்பாக ராதை கிருஷ்ணரிடையே நிலவிய தெய்வீக அன்பு பெரும் முக்கியத்துவம் பெறுகிறது ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் வரும் கிருஷ்ணாவதார சரிதத்தில் ராதை பற்றிய எந்த குறிப்பும் இல்லை ஆனால் பிரம்ம வைவர்த்த புராணம் ராதா கிருஷ்ணர் இடையே இருந்த தெய்வீக பிரேமையை பெரிதும் முக்கியத்துவம் தந்து போற்றுகிறது ஜீவாத்ம பரமாத்ம ஐக்கியத்தையே ராதை கிருஷ்ணரோடு கொண்ட ஐக்கியம் உருவகப்படுத்துகிறது கிருஷ்ணரின் இளம் வயது பிருந்தாவன லீலையில் சகல கோபியர்களும் பகவான் கிருஷ்ணர் மீது மோகம் கொண்டிருந்தாலும் ராதை கிருஷ்ணர் மீது கொண்டிருந்த தீவிர பிரேமை உயர்ந்த பிரேம பக்தியின் அடையாளமாக கௌடிய வைஷ்ணவத்தில் கொண்டாடப்படுகிறது வட இந்தியாவில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெயதேவர் சம்ஸ்கிருதத்தில் இயற்றிய கீத கோவிந்தம் ராதா கிருஷ்ண பிரேம பக்தியை போற்றும் ஒரு முக்கியமான காவியம் ஆகும் அஷ்டபதி என்று பேச்சு வழக்கில் அழைக்கப்படும் இந்த பாடல்களை மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் தென் ிய பாரம்பரிய பஜனை சம்பிரதாயத்தில் ஒரு முக்கிய அங்கமாக உட்படுத்தியுள்ளார் தவிர பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஸ்ரீ நாராயண தீர்த்தர் சம்ஸ்கிருதத்தில் எழுதிய கிருஷ்ணலீலா தரங்கிணி என்னும் பாடத் தொகுப்பில் வரும் பாடல்களையும் சத்குரு சுவாமிகள் பஜனை சம்பிரதாயத்தில் மற்றொரு முக்கிய அங்கமாக சேர்த்தார் புராணத்தின்படி ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் திருமணம் நடக்கவில்லை ஆனால் தக்ஷிண பிராச்சீன சம்பிரதாயத்தின் ஒரு அங்கமாக ராதா கல்யாணம் எனும் ஒரு நிகழ்ச்சியும் உட்படுத்தப்பட்டுள்ளது அது பஜனையில் பங்கு பெறும் உலகியல் பக்தர்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் தரும் அம்சமாக விளங்குகிறது பொதுவாக இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த சம்பிரதாய பஜனை உற்சவத்தில் இரண்டாம் நாள் காலை இந்த ராதா கல்யாண வைபவம் நடைபெறும் இந்த சம்பிரதாய பஜனையின் அமைப்பு மற்றும் அம்சங்களை பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம் முதல் நாள் பொதுவாக நிகழ்ச்சியின் தொடக்கத்தின் போதும் ஒவ்வொரு பாடலின் முடிவின் போதும் பகவானையும் குருவையும் போற்றி கூட்டாய் கோஷமிடுவது வழக்கம் ஜானகி காந்த ஸ்மரணம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா என்றெல்லாம் சேர்ந்து சொல்வது இது புண்டரீக்கம் எனப்படும் தொடர்ந்து சம்ஸ்கிருதத்தில் தியான ஸ்லோகங்கள் சில சொல்லப்படும் குருவையும் விநாயகரையும் தொடர்ந்து பல்வேறு தெய்வங்களையும் கடைசியாய் ஆஞ்சநேயரையும் தியானித்து இந்த ஸ்லோகங்களை சொன்ன பின்னர் தோடைய மங்களம் எனும் ஐந்து பாடல்கள் பாடப்படும் இந்த பஜனை சம்பிரதாயத்தில் பக்கவாதியங்களாக ஹார்மோனியம் மிருதங்கம் டோலக் ஆகியவை அமையும் பாடுபவர்கள் குழுவில் பாகவதர்களாக ஒரு பிரதான பாடகரும் அவருடன் சேர்ந்து பாட இரண்டு மூன்று பேர்களும் இருப்பார்கள் பாடகர்கள் கைமணி அதாவது ஜால்ரா சிப்ளாக்கட்டை போன்ற தாள கருவிகளை உபயோகித்து கொண்டு பாடுவார்கள் ஒவ்வொரு பாடல் வரியும் உடன் பாடுபவர்களால் திரும்ப பாடப்படுவது மரபு ஜெய ஜானகி ரவண என நாட்டை ராகத்தில் தொடங்கி மாதவ பவதுலே எனும் ஐந்தாவது பாடலுடன் தோடைய மங்களம் நிறைவுறும் அடுத்து வருவது குரு கீர்த்தனங்கள் இந்த சம்பிரதாயத்தின் குருமார்களான போதேந்திரர் ஐயாவாள் சத்குரு சுவாமிகள் ஆகியோரை துதிக்கும் கீர்த்தனங்கள் இவை கல்யாணி காம்போதி போன்ற கன ராகங்களில் அமைந்தவை இவை ஒவ்வொரு பாடல் முடிந்ததும் குருவை போற்றும் நாமாவளிகள் பாடி பின் அடுத்த பாடலை பாடுவார்கள் தற்காலத்தில் காஞ்சி பரமாச்சாரியார் சத்குரு ஞானானந்தர் ஆகியோரை போற்றும் பாடல்களும் இதில் உட்படுகின்றன அடுத்து வருவது குரு அபங்கங்கள் மகாராஷ்டிர விட்டல் பக்தர்களான துக்காராம் நாமதேவர் போன்றவர்கள் குருவை போற்றி பாடிய சில அபங்குகள் பாடப்படும் இந்த பாடல்களும் சரி பின்னர் பஜனையில் பாடப்படும் பிற அபங்குகளும் ஜெயதேவரின் அஷ்டபதிகளும் நாராயண தீர்த்தர் தரகங்களும் சரி கர்நாடக இசை ராகங்களில் இசையமைக்கப்பட்டு கர்நாடக இசை பாணியிலேயே பாடப்படுபவைகள் ஆகும் அடுத்து வருவது ஜெயதேவரின் கீத கோவிந்த பாடல்கள் ஆகும் கீத கோவிந்தம் மொத்தம் இருபத்தி நான்கு பகுதிகளாக அமைந்துள்ளது ஒவ்வொரு பகுதியும் அஷ்டபதி எனப்படும் முதல் இருபது அஷ்டபதிகளை இச்சமயத்தில் பாடுவது வழக்கம் சம்ஸ்கிருதத்தில் அமைந்த அஷ்டபதிகளில் கிருஷ்ண பக்தியும் நாயக நாயகிக்கு இடையே இருக்கும் ஸ்ருங்கார பாவமும் கலந்திருக்கும் சம்ஸ்கிருதம் அறிந்தவர்கள் இப்பாடல்களின் ரசத்தை புரிந்து கொண்டு அனுபவிக்க முடியும் அறியாதவர்களும் பாடலின் இசையிலும் பாவத்திலும் ஈடுபட்டு ரசிக்க முடியும் பொதுவாகவே ஒவ்வொரு அஷ்டபதியும் முதலில் ஒரு ஸ்லோகத்துடன் தொடங்கும் ஒரு அஷ்டபதி நிறைவுற்றதும் நல்ல விறுவிறுப்புடன் ஒரு நாமாவளி பாடப்படும் இது கேட்பவர்களை தொடர்ந்து உற்சாகத்துடன் பஜனையில் ஈடுபட வைக்க ஒரு சிறப்பான முறையாகும் நாமாவளிகள் பாடும்போது கேட்கும் பக்தர்களும் கூட சேர்ந்து பாடி தாமும் நாம சங்கீர்த்தனத்தில் பங்கு பெற இது ஏதுவாகிறது அஷ்டபதி பாடல்களை தொடர்ந்து ஸ்ரீ நாராயண தீர்த்தர் எழுதிய கிருஷ்ணலீலா தரங்கிணியிலிருந்து பாடல்கள் பாடப்படும் இதில் தரங்கிணிகள் எனப்படும் பனிரெண்டு பகுதிகள் இருக்கின்றன ஒவ்வொரு தரங்கிணியிலும் சுமார் பனிரெண்டு பதிமூன்று பாடல்கள் இருக்கும் ஏதாவது ஒரு தரங்கிணியிலிருந்து பாடல்களை எடுத்து பாடுவது மரபு ஒரு ஸ்லோகத்துடன் தொடங்கி ஒவ்வொரு பாடலின் நிறைவிலும் நாமாவளிகள் பாடப்படும் இது நிறைவுற்றதும் பஞ்சபதி எனும் ஐந்து பாடல்கள் பாடப்படும் பெரும் வாகேயக்காரர்களான பத்ராச்சல ராமதாசர் புரந்தர தாசர் சதாசிவ பிரம்மேந்திரர் கோபாலகிருஷ்ண பாரதி தியாகராஜ சுவாமிகள் ஆகிய ஐவர் இயற்றிய பற்பல கீர்த்தனங்களில் ஒரு மகானுக்கு ஒன்றாக ஏதேனும் ஐந்து கீர்த்தனங்களை தேர்ந்தெடுத்து பாடுவது மரபு இதைத் தொடர்ந்து பூஜா மேடையில் வைத்து வழிபடப்படும் ராதாகிருஷ்ண ரூபத்துக்கு முறைப்படியான பூஜை செய்யப்படும் அப்போது பூஜையின் பல்வேறு அம்சங்களான அலங்காரம் ஆரத்தி நைவேத்தியம் போன்றவைகள் நிகழ அவற்றுக்கேற்ற கீர்த்தனங்கள் பாடப்படும் பூஜையை தொடர்ந்து வருவது தியானம் எனப்படும் இதுவே பல்வேறு தெய்வங்களை துதித்து பாடும் பஜனை நிகழ்ச்சியாக திகழும் குருவந்தனத்துடன் இது தொடங்கி விநாயகர் சரஸ்வதி முருகன் சிவன் அம்பாள் நரசிம்மர் ராமர் கிருஷ்ணர் ஸ்ரீனிவாசர் அல்லது ரங்கநாதர் லக்ஷ்மி பாண்டுரங்கன் ஆஞ்சநேயர் என வெவ்வேறு தெய்வ வடிவங்களை அடுத்தடுத்து போற்றி பாடும் பாடல்கள் இதில் இடம்பெறும் தமிழ் தெலுங்கு கன்னடம் மராட்டி என்று பல்வேறு மொழிகளில் அமைந்த பஜனை பாடல்கள் இதில் இடம்பெறும் கபீர்தாசர் மீராபாய் துளசிதாசர் போன்றோர்களின் பக்தி கானங்களும் இவற்றில் உட்படும் அடுத்து வருவது திவ்ய நாம சங்கீர்த்தனம் அல்லது தீப பிரதட்சணம் எனப்படுகிறது ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வைத்து பாகவதர்கள் அதை சுற்றி சுற்றி வலம் வந்தவாறே பஜனை செய்வார்கள் கோபிகைகள் கிருஷ்ணனை சுற்றி சுற்றி வந்து ஆடி பாடுவதை இது சித்தரிக்கிறது இதில் பாடப்படும் கீர்த்தனைகளில் பத்ராச்சல ராமதாசர் புரந்தரதாசர் கனகதாசர் விஜயகோபால சுவாமிகள் நாராயண தீர்த்தர் தியாகராஜ சுவாமிகள் போன்ற மகான்கள் இயற்றிய பாடல்கள் இடம்பெறும் அது முடிந்ததும் பாகவதர்கள் விளக்கை சுற்றி அமர்ந்து கோபிகா கீதம் எனும் சம்ஸ்கிருத பாடல்களை பாடுவார்கள் கூடவே ராசக்கிரீடை கும்மி கோலாட்டம் ஆகியவையும் நிகழும் தீப சமாரோபணம் எனும் சடங்குடன் இந்த நாம சங்கீர்த்தனம் முடியும் முதல் நாள் நிகழ்ச்சியின் நிறைவாக அன்று இரவு டோலோத்சவம் நடைபெறும் அதாவது ஊஞ்சல் உற்சவம் ராதையையும் கிருஷ்ணரையும் ஊஞ்சலில் அமர்த்தி ஆட்டியவாறே பாடும் பாடல்கள் இதில் இடம்பெறும் தியாகராஜ சுவாமிகள் இயற்றிய டோலோற்சவ கீர்த்தனைகள் இதில் பெரும்பாலும் இடம்பெறும் நலங்கு பூப்பந்து ஊஞ்சல் லாலி இவற்றோடு இருபத்தி ஓராவது அஷ்டபதி பாடலும் பாடப்படும் இரண்டாம் நாள் உற்சவம் பாகவதர்கள் வீதியில் சென்று பஜனை பாடியவாறே உஞ்சவருத்தி செய்வதில் தொடங்கும் உஞ்சவிருத்தி என்பது வீடு வீடாக இறைநாமத்தை பாடியவாறே உணவுக்காக பிட்சை பெறும் முறையாகும் சம்பிரதாய பஜனை நடக்கும் தெருவில் வாழும் குடும்பத்தினர் பாகவதர்களை வலம் வந்து வணங்கி அவர்கள் கொண்டுவரும் பாத்திரங்களில் அரிசி பருப்பு முதலியவற்றை பிட்சையாக இடுவார்கள் அன்றைய ராதா கல்யாண நிகழ்ச்சியின் முடிவில் நடக்கும் அன்னதான விருந்தை தயாரிக்க இப்படி பிட்சையாக பெற்ற அரிசியும் பருப்பும் உபயோகிக்கப்படும் அடுத்து நிகழும் ராதா கல்யாண நிகழ்ச்சியும் பஜனை பாடல்கள் நிறைந்தது இதில் கல்யாண அஷ்டபதி எனும் இருபத்தி ஓராவது அஷ்டபதியும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு அஷ்டபதிகளும் பாடப்பட்டு கீத கோவிந்தம் நிறைவு செய்யப்படும் இந்த நிகழ்ச்சியில் தென்னிந்திய திருமண நிகழ்ச்சிகளில் நடைபெறும் சடங்குகள் பலவற்றையும் பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் செய்வார்கள் கௌரி கல்யாணம் முச்சல நர்தனம் அலங்காரம் சூர்ணிக்கை பிராவாரம் மாங்கல்ய தாரணம் அதாவது தாலி அணிவித்தல் தொடர்ந்து ஆனந்தம் கல்யாண நலங்கு லாலி என்றெல்லாம் பாடல்களுடன் ராதாகிருஷ்ண கல்யாணம் விமர்சையாய் நடக்கும் இரண்டாவது நாள் விழா ஆஞ்சநேயர் உற்சவத்துடனும் மங்கள பாடல்களுடனும் நிறைவுக்கு வரும் உலகியலாய் மக்கள் ரசித்து ஈடுபடும் கல்யாணம் போன்ற காரியங்களையே சற்று திசை திருப்பி தெய்வ பக்தியோடு அவற்றை தொடர்பு படுத்தி அவர்களை ஈடுபட வைக்கும் ஒரு சிறந்த உத்தியாக இந்த சம்பிரதாய பஜனை நிகழ்ச்சி விளங்குகிறது மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் பாரதம் முழுவதும் பயணித்து இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் பிரபலமாக புழக்கத்திலிருந்த பன்மொழி பக்தி பாடல்களை ஒன்று திரட்டிய பெரும் முனைப்பை செய்தார் ஜெயதேவரின் நஷ்டபதி வார்க்கரி சம்பிரதாயத்தினரின் மராட்டி அபங்குகள் நாராயண தீர்த்தரின் தரங்கம் கபீர்தாசர் மீராபாய் துளசிதாசர் பத்ராச்சல ராமதாசர் புரந்தரதாசர் தியாகராஜர் போன்றோரின் பக்தி கானங்கள் என பலவற்றையும் ஒன்று கூட்டி இந்த தட்சிண பிராச்சீன சம்பிரதாயத்தை உருவாக்கினார் அந்த மகான் பக்தி இயக்கமானது பாரதம் முழுவதும் எப்படி பல்கி பரவி இருந்தது பாரத கலாச்சாரத்தின் அடிநாதமாய் எப்படி விளங்கியது என்பதற்கு இந்த சம்பிரதாய பஜனை முறையே ஒரு ஆதாரமாய் விளங்குகிறது ஆழ்ந்த பக்திபாவம் மிக்க பன்மொழி கீர்த்தனங்கள் நாமாவளிகள் கர்நாடக இசை தாளவாத்தியங்கள் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து பக்தர் மனங்களை மேல் உயர்த்தும் காரியத்தை இத்தகைய விழாக்கள் மூலம் சாதிக்க வழிவகுத்தனர் நமது கலியுக மகாத்மாக்கள் முன்னொரு காலத்தில் தமிழ்நாட்டில் பிராமணர்கள் ஒன்று கூடி வாழ்ந்த அக்ரஹாரங்களில் இந்த பஜனை சம்பிரதாயம் தொடர்ந்து வாழ்ந்தது கால ஓட்டத்தில் அக்ரஹாரங்கள் நசித்துப் போயாயிற்று பிராமணர்கள் கல்வியும் வேலையையும் தேடி நகரங்களுக்கு இடம் பெயர்ந்தார்கள் ஆயினும் அவர்கள் பக்தியில் ஊறிய தமது கலாச்சார வேர்களை இழக்கவில்லை இன்றளவும் தமிழ் ஸ்மார்த்த பிராமணர்கள் அதிகம் கூடி வாழும் நகர பகுதிகளில் பிராச்சீன பஜனை சம்பிரதாய நிகழ்ச்சிகளும் ராதா கல்யாண மகோத்சவங்களும் விமர்சையாய் நடந்து வருகின்றன ராதா கல்யாணத்துடன் சேர்ந்திராமல் ஒரு சில மணி நேரங்களே நடக்கும் திவ்ய நாம சங்கீர்த்த நிகழ்ச்சிகளை கோவில்களிலும் சபாக்களிலும் மண்டபங்களிலும் வீடுகளிலும் நடத்துவதும் பரவலாக நிகழ்கிறது பாகவதர்கள் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு இவற்றை விடாது தொடரச் செய்யும் பெரும் பணியினை ஆற்றி வருகிறார்கள் இரண்டாம் கேள்வி கர்நாடக சங்கீதத்தில் இடம்பெறும் கீர்த்தனங்கள் எல்லாமும் தெய்வ பக்தியோடு பின்னிப் பிணைந்தவையே என்று முன்பு சொன்னீர்கள் ஒரு கர்நாடக இசை கச்சேரி எப்படி ஒரு நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சியிலிருந்து வேறுபடுகிறது என்று சொல்ல முடியுமா கர்நாடக சங்கீத இசை நிகழ்ச்சிகளில் சங்கீதமே பிரதானமாக அமைகிறது அந்த சங்கீதத்தை சுமந்து வரும் வாகனங்களாக கீர்த்தனைகள் அமைகின்றன எனலாம் தியாகராஜர் முத்துசுவாமி தீட்சிதர் ஷியாமா சாஸ்திரிகள் எனும் சங்கீத மும்மூர்த்திகள் இயற்றிய கீர்த்தனைகளே இன்றளவும் கர்நாடக சங்கீதத்தின் முதுகெலும்பாக அமைகின்றன இக்கீர்த்தனைகளெல்லாம் இறைவனை புகழ்ந்து பாடும் பக்தி பாக்களே என்றாலும் அவற்றின் ராகமும் தாளமும் பாவமும் அவை தாங்கி வரும் இசையை மென்மேலும் மெருகுபடுத்தும் வகையிலேயே அமைந்துள்ளன எனலாம் கர்நாடக இசை பாடல்களுக்கே உரிய சங்கதிகள் கமகங்கள் பிருஹாக்கள் சிட்டஸ்வரங்கள் போன்ற அம்சங்களை அந்த கீர்த்தனைகள் தம்முள் கொண்டுள்ளன கீர்த்தனைகளை பாடுவதோடு கூடவே விரிவான ராக ஆலாபனை செய்வது நிரவு செய்வது சுரங்கள் பாடுவது போன்ற அம்சங்களும் கர்நாடக சங்கீதத்தில் முக்கியத்துவம் பெறுகின்றன இந்த அம்சங்கள் எல்லாமே அந்த இசை தரும் இனிமை சுகம் அந்த இசை அல்லது ராகத்தின் வரம்புகளுக்கு உட்பட்டு இசை கலைஞர் வெளிப்படுத்தும் மனோதர்மம் அதாவது கற்பனை திறன் இவற்றுக்குத்தான் அதிகம் முக்கியத்துவம் தருகின்றனவே ஒழிய பாடலில் உள்ள பக்தி பாவம் முக்கியத்துவம் பெறுவதில்லை கர்நாடக இசையின் நுணுக்கங்களையும் லட்சணங்களையும் நன்கு புரி ரசிகர்கள் உண்டு அத்தனை விவரம் இல்லாவிட்டாலும் இசையின் இனிமைக்கு மயங்கி ரசிக்கும் ரசிகர்களும் உண்டு இவ்விரண்டு வகை இசை ரசிகர்களையும் திருப்தி செய்யும் விதமாக ஒரு கர்நாடக இசை கச்சேரி அமையும் பக்தி தரும் நெகிழ்வை அனுபவிப்பதற்காக என்று ரசிகர்கள் கர்நாடக இசை நிகழ்ச்சிக்கு வருவதில்லை கர்நாடக இசையில் வாய்ப்பாட்டே பிரதானமாக அமைகிறது என்றாலும் ஒரு முழு இசை கச்சேரியை வாய்ப்பாட்டே இல்லாமல் நாதஸ்வரம் வயலின் வீணை புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவிகள் கொண்டே ரசிகர்களின் உள்ளம் கவரும் விதத்தில் நிகழ்த்த முடியும் அங்கேயும் கீர்த்தனைகள் அடிநாதமாக இருந்தாலும் அவை தாங்கி வரும் சொற்களோ இறைநாமங்களோ பக்தி பாவமோ முற்றிலும் இல்லாமலே போகிறது கர்நாடக இசையில் பல்வேறு வித்வான்களின் தனித்திறமைகளை தாங்கி வரும் இசை பாணிகள் உண்டு கர்நாடக இசை வித்வான்களுக்கு என்று ரசிகர் கூட்டம் உண்டு வித்வான்களின் ஆளுமைக்கு தனி இடம் உண்டு கர்நாடக இசை ஒரு பெர்ஃபார்மிங் ஆர்ட் அதாவது ஒரு இசை கலைஞர் நிகழ்த்தும் கலை நிகழ்ச்சி என்று சொல்வதே சரியாக இருக்கும் திறமையும் தனித்துவமும் மிக்க வாத்திய கலைஞர்களை வியந்து பாராட்டி அவர்களை கொண்டாடும் ரசிகர்களும் உண்டு கர்நாடக இசையில் உடன் இசைக்கும் பக்கவாதியமாக வயலினே இடம்பெறுகிறது ஹார்மோனியம் பயன்படுத்தப்படுவதே இல்லை மிருதங்கத்துடன் கூடவே கஞ்சீரா கட்டம் மோர்சிங் போன்ற தாளவாதிய கருவிகளும் சில சமயங்களில் இடம்பெறுகின்றன பாடகர்கள் இடும் ஜால்ரா போன்ற கருவிகளை பயன்படுத்துவதில்லை நாம் சென்ற பகுதியிலும் இந்த பகுதியிலும் குறிப்பிட்ட பல வாகையக்காரர்களின் பாடல்கள் கர்நாடக இசை கச்சேரிகளிலும் இடம்பெறவே செய்கின்றன அதாவது சங்கீத மும்மூர்த்திகளை தவிர கோபாலகிருஷ்ண பாரதி பாபநாசம் சிவன் பத்ராச்சல ராமதாசர் சுவாதி திருநாள் புரந்தரதாசர் ஊத்துக்காடு வெங்கடசுப்பையர் ஆண்டாள் அருணகிரிநாதர் அன்னமாச்சாரியார் சதாசிவ பிரம்மேந்திரர் சுப்பிரமணிய பாரதியார் போன்றோரது கீர்த்தனங்களும் பரவலாய் இடம்பெறுகின்றன ஆயினும் மும்மூர்த்திகளோடு ஒப்பிடும்போது இவர்களது பாடல்களின் முக்கியத்துவம் கச்சேரிகளில் சற்று குறைவே கர்நாடக இசை கச்சேரியில் கடைப்பகுதியில் பாடப்படும் நான்கைந்து பாடல்கள் துக்கடாக்கள் எனப்படும் துக்கடா என்றால் துண்டுகள் துகள்கள் என பொருள் பெறும் ஆலாபனை சுரம் பாடுதல் போன்ற அம்சங்கள் இல்லாமல் பாடல்களுக்காகவே என்று பாடப்படுபவை இவை இத்தகைய துக்கடாக்களில்தான் ஆண்டாள் பாசுரம் திருப்புகழ் தேவாரம் பாரதியார் பாடல்கள் மராட்டிய அபங்குகள் இவையெல்லாம் இடம்பெறுகின்றன தற்காலத்தில் இவையும் பல ரசிகர்களால் விரும்பி கேட்டு ரசிக்கப்படுகின்றன பாடகரின் இசைஞானத்தின் பலத்தால் அவர் சுமார் பதினைந்து நிமிடம் செய்யும் ராக ஆலாபனையிலேயே கேட்பவர்கள் மனம் ஒருமுகப்படக்கூடும் சமயத்தில் விழியோரம் கண்ணீர் கசியும்படி ஒரு பரவச உணர்வும் வரலாம் பாடகர் பாட்டின் பொருள் உணர்ந்து நல்ல பாவத்தோடு பாடினால் சில கீர்த்தனை அபூர்வமாக கேட்பவர் மனதில் பக்தி உணர்வையும் இறை சிந்தனையையும் தூண்டிவிடக் கூடும் ஆனால் அவையெல்லாம் தற்செயலாய் நிகழ்பவனவே இதற்கு மாறாக நாம சங்கீர்த்தனத்தில் கீர்த்தனைகளில் உள்ள பக்தி பாவமே பிரதான அம்சமாய் விளங்குகிறது அதை சுமந்து வரும் வாகனமாக கர்நாடக இசையும் ராகங்களும் அமைகின்றன எனலாம் பஜனையின் இடையில் ஓரிரு சமயங்களில் பாகவதர் ஒரு ராகத்தின் சிறிய ஆலாபனையை நிகழ்த்தலாம் அது இசை ரசிகர்களை திருப்திப்படுத்தலாம் ஆனால் பஜனையின் முக்கியத்துவம் அதில் இல்லை பஜனையும் நாம சங்கீர்த்தனமும் விறுவிறுப்புடன் அமைகையில் பக்தர்கள் தம்மை அறியாது தாமும் தாளமிடுவார்கள் கூட சேர்ந்து பாடுவார்கள் நாமாவளிகள் பக்தி பக்தியுணர்வை தூண்டி பரவசம் கொள்ள வைக்கவும் கூடியவை தம்மை அறியாது எழுந்து தாளத்துக்கேற்ப நடனமாடும் பக்தர்களும் உண்டு பஜனை சங்கீதத்தில் சிறப்பான குரல் வளமும் ஞானமும் கொண்ட பாகவதர்கள் கூடுதல் பிரபலமாகக் கூடும் என்றாலும் கர்நாடக இசையில் உள்ளது போல அவர்களை பின்பற்றும் ரசிகர்கள் கூட்டம் ஏதும் இருப்பதில்லை அவ்வாறே பக்கவாதியக்காரர்களும் பெரும் தனிப்பட்ட கவனத்தை பெறுவதில்லை பஜனை நிகழ்ச்சியை ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட் என்று சொல்ல முடியாது பஜனைக்கு வந்து கூடும் ரசிகர்கள் பிரதானமாய் இசை நுணுக்கங்கள் அறிந்த ரசிகர்கள் இல்லை அவர்கள் வருவது பஜனையில் கிட்டும் பக்தி ரசத்துக்காகவும் அதில் கிட்டும் நெகிழ்ச்சிக்காகவும் தான் இந்த இரண்டு சங்கீத பாரம்பரியங்களையும் ரசிக்கக்கூடிய பொதுவான ரசிகர்களும் பக்தர்களும் இருக்கலாம் ஆனால் அவர்கள் பெறுகின்ற அனுபவத்தில் வித்தியாசம் இருக்கிறது மூன்றாம் கேள்வி பக்தியும் இசையும் சங்கமிக்கும் வேறு கலை வடிவங்கள் பாரதத்தின் எந்த பாரம்பரிய நடனக்கலை கலை என்று எடுத்துக்கொண்டாலும் அதில் கண்டிப்பாக பக்தி பாவமே அடிநாதமாய் அமைகிறது தமிழ்நாட்டின் பரதநாட்டியம் ஆந்திராவின் குச்சிப்புடி கேரளத்தின் கதகளி ஒடிசாவின் ஒடிசி நடனம் வட இந்தியாவில் கதக் மேற்கு இந்தியாவில் தாண்டியா ராஸ் என்று எந்த பாரம்பரிய கலையிலும் கிருஷ்ண பக்தி சார்ந்த இசை நாட்டியங்கள் முக்கிய இடம் பெறுகின்றன ஆயினும் இவையெல்லாம் பர்ஃபார்மிங் ஆர்ட் எனும் வகையில் வருபவையே பாவம் ராகம் தாளம் மூன்றும் சங்கமிக்கும் கலையே பரதம் என்பார்கள் பரதநாட்டியம் குச்சிப்புடி இரண்டுக்குமே கர்நாடக இசையே பிரதானமாக அமைகிறது அடுத்து தமிழ்நாட்டில் கதாகாலட்சேபம் அல்லது ஹரிகதை எனப்படும் இசை சொற்பொழிவு புராண கதைகளை பக்தி பாவத்துடன் சாமானிய மக்களுக்கும் எடுத்துச் செல்லும் ஒரு முக்கிய கலையாக விளங்கியது ஹரி கதை நிகழ்ச்சியில் பாகவதர் வசன நடையில் உணர்ச்சியுடன் புராணக்கதைகளை சொல்வதன் கூடவே நடுநடுவே கர்நாடக இசையில் பாட்டுகளையும் இணைத்து பாடி கதை சொல்வார் காலப்போக்கில் அநேகமாக புழக்கத்திலிருந்து மறைந்து போய்விட்ட ஒரு கலை இது சமீபத்தில் இறைவனடி சேர்ந்த ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி சுவாமிகளின் முயற்சியால் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த திருமதி விசாகா ஹரி இந்த கலையை இன்றளவும் போஷித்து வருகிறார் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கிராமமானில் நடக்கும் பாகவத மேளா எனும் ஒரு தெலுங்கு இசை நாட்டிய நாடக கலை தென்னிந்திய பக்தி மார்க்கத்தில் ஒரு குறிப்பிட்ட பெற்றுள்ள ஒரு பாரம்பரிய கலை ஆகும் முழுக்க முழுக்க ஆண்களால் இரவில் நடத்தப்படும் இந்த கலை நிகழ்ச்சியில் கர்நாடக இசையும் குச்சிப்புடி மற்றும் பரதநாட்டிய கலைகளும் சங்கமிக்கின்றன ருக்மிணி கல்யாணம் பிரகலாத சரித்திரம் போன்ற கதைகள் இதில் பிரகலாத நாடகத்தில் நரசிம்மர் வேஷம் தரிப்பவருக்கு ஆவேசம் வருவது வழக்கம் அந்த ஆவேசத்தை காணும் பக்தர்கள் பலரும் அறியாது பக்தியில் சிலிர்ப்பதும் வழக்கமாய் நிகழ்வதாகும் ஒரு சில தெலுங்கு பிராமணர் குடும்பத்தினர்கள் கடும் முயற்சியுடன் இந்த பாரம்பரிய கலை அழிந்து விடாமல் ஆண்டுக்கு ஒரு முறை நரசிம்ம ஜெயந்தி அன்று இந்த நாடக விழாவை இன்றளவும் நடத்தி வருகின்றனர் நேயர்களே ஒருவேளை நீங்கள் பிராச்சீன பஜனை சம்பிரதாயம் ராதா கல்யாணம் மெலட்டூர் பாகவத மேளா போன்ற விழாக்களை இதுவரை கண்டு அனுபவித்ததில்லை என்றால் யூடியூபில் இவை சார்ந்த காணொளிகள் கிடைக்கின்றன தேடினால் கிடைக்கும் முடியும் போது இத்தகைய நிகழ்ச்சிகளில் நேரில் பங்கேற்று அவை தரும் பக்தி உணர்வை அனுபவித்து பாருங்கள் நேயர்களே கடந்த சில பகுதிகளாக நாம் யோக மார்க்கங்கள் எனும் நான்காம் அத்தியாயத்தில் பக்தி யோகம் பக்தி மார்க்கம் தொடர்பான பற்பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டோம் இத்துடன் நாம் பக்தி யோகத்தை நிறைவு செய்துவிட்டு இனி வரும் வாரம் அஷ்டாங்க யோக மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்வோம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இது தீபிகா அருணுடன் கதை யோசை